எல்லாருக்கும் வணக்கம். சேகர் பாபுஜி வணக்கம். நான் நமிதா பேசுறேன். இன்னைக்கு நான் ஜென்மாஷ்டமி செலிப்ரேட் பண்றதுக்காக மதுரை வந்திருக்கேன். காலையில நான் மதுரை கோவில் அம்மன் எல்லாம் கிருஷ்ணா டிவோட்டீஸ் சேர்ந்து போயிட்டு வந்துட்டேன். ஆனா அங்கே ரொம்ப வித்தியாசமான ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு என் சேர்ந்து. இன்னைக்கு வரைக்கும் நான் நிறைய கோவில்ல போயிட்டு வந்தேன். ஆனா யாரும் என் சேர்ந்து இந்த மாதிரி பேசவே இல்லை. எனக்கு அங்கே இருக்கிற அஹ், ஒரு அதிகாரி, ஒரு சூப்பரிண்டென்டென்ட் கொரஸ்பாண்டன்ட் மிஸ்டர் உத்தரா என் சேர்ந்து ரொம்ப ரூடா, ரொம்ப அசிங்கனா, ரொம்ப அரகண்டா பேசியாச்சு. என் சேர்ந்து என் ஹஸ்பண்ட் சேர்ந்து எனக்கு கேட்டாச்சு, உங்க ஹிந்து சர்டிபிகேட் காமிங்க, உங்க காஸ்ட் என்ன, அது சர்டிபிகேட் எனக்கு காமிங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு யாரும் இந்த மாதிரி கேட்கவே இல்லை. ஏன்னா இந்தியால இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், Namitha is born Hindu. I got married in ISKCON Tirupati. என் குழந்தையோட பேர் கூட கிருஷ்ணா ஆதித்யா அண்ட் கியான் ராஜ், நம்ம கிருஷ்ணா கடவுள் மேலேதான். சோ நான் என்ன நினைக்கிறேன் சார், இந்த பெரிய அதிகாரி இவ்வளவு பெரிய லெவல்ல இருக்கும், ஆனா அஹ், ஒரு செலிபிரிட்டி சேர்ந்து இல்லைன்னா வேற ஒருத்தர் ஆள் சேர்ந்து எப்படி பேசணும் அவருக்கு தெரியல. ஆம், அது எனக்கு சரி தோணலை சார். என்னோட ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு, ஹம்பிள் ரிக்வெஸ்ட் இருக்கு, நீங்க ப்ளீஸ் டேக் நெசசரி ஆக்ஷன்ஸ். அதுதான் நான் சொல்றேன். நன்றி.
பாஸ் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க ஜி?
பிரமாதம் பிரமாதம். இறைவன் ஆசீர்வாதத்துல எந்த குறையும் இல்லை பாஸ்.
சூப்பர், சந்தோஷம் கேட்கறதுக்கு.
என்னாச்சு என்னாச்சு இதுல வீடியோ ஒன்று போட்டேன்னு சொன்னாங்க உங்களுக்கு.
ஆமா ஆமா, ஒண்ணும் இல்லைங்க, நாங்க இந்துவன் ப்ரூவ் பண்ண சொல்லுன்னு இருந்தாங்க டெம்பிள்ல போறதுக்கு.
ஓகே,
அதுதான் அதுக்கு
எப்படி நம்ம என்ன பாகிஸ்தான் வந்திருக்கோமாம்மா கேட்டிங்களா?
தெரியலையே.
ஆ
நாங்க அவங்க வந்து நாங்க எதுவும் வந்து கம்முன்னு வந்துட்டோம். நாலஞ்சு மீடியா பசங்க ப்ரெஸ் பீப்புள் எல்லாம் கால் பண்ணிருந்தாங்க. சரி ஓகே நான் எதுவும் இல்லை அப்படின்ட்டு சொல்லி விட்டு வச்சேன் முதல்ல.
சரி
அதுக்கப்புறம் வந்து அவங்க நோண்டுறதுக்கு அங்க உள்ள டெம்பிள்குள்ள ஃபோன் பண்ணி பேசியிருந்தாங்க போல இருக்கு.
சரி
அதுக்கு அப்படியே ஸ்லிப் பண்ணிட்டு எப்படின்னா நாங்க போய் கேட்டோமா, கேட்டதுக்கு வந்து ஒரு ஒரு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், நாங்க மேல அதிகாரி கிட்ட கேட்டுட்டு சொல்றோம் அப்படின்னாரா.
ஆ சரி.
அதுக்குள்ளேயே நான் வந்துட்டு ஒரு ஹிந்து ஆயிருந்து நான் எப்படிங்க வெயிட் பண்ண முடியும் அப்படின்னு சண்டை போட்டேன்னு சொல்லிட்டு தகவல் கொடுத்தாரு.
யார் அந்த ஜேடியா?
அந்த அங்க இருக்கிற கரஸ்பாண்டா யாரு நாங்க என்ன இப்போ எங்கேயா இருந்தாலும் ஒரு கொஸ்டினுங்க, யாராவது போலீஸ் பிடிச்சாலும் எங்காவது என்னாவது ஏதாவது நடந்த போது நான் ஒரு எம்எல்ஏ பையன், எம்பி பையன், நான் பலானா ஒருத்தர பையன் சொல்லுவோம் தவிர நான் ஹிந்துவா இருந்தா அப்படின்னு யாராவது பேசுவாங்களா?
சூப்பரண்டு சூப்பரண்டு. ஆ ம் ஓகே.
அந்த அது ஒரு அவங்க அவங்க அங்கேயே கே ஒரு தப்பான இன்டென்ஷன்ல சொன்ன மாதிரி புரிஞ்சிச்சு.
அது எவ்வளோ இப்போ அப்பட்டமா சொல்றான்.
ஓகே, நாங்க வந்து எதுவுமே இல்லை, நாங்க சிம்பிளா ஒரு காலையில ஒரு இஸ்கான் டிவோட்டி சேர்ந்து அவங்க கூட்டு போயிருக்காங்க என்ன.
ஆமா ஆமா ஆமா. ம்
நாங்க இங்க கெஸ்டா வந்திருக்கோம் மதுரை மீனாட்சி மதுரை இஸ்கான் டெம்பிளுக்கு இன்னைக்கு ஜென்மாஷ்டமி செலிப்ரேஷனுக்கு டைம் இருக்குதுன்னு சொல்லிட்டு காலையில மாஸ்க் போட்டு போனோம் நாங்க ரெண்டு பேருமே.
ம் ம் சரி. ஓகே.
போகும்போதே அங்க உள்ள இருந்த போலீஸ் வந்து, சார் நீங்க நல்லா நல்லபடியா மாஸ்கோட வந்தீங்க, சூப்பர் சார், நீங்க அப்படியே மாஸ்கோட உள்ள போயிட்டு அங்க சொல்லிட்டு உள்ள போயிட்டு முடிச்சுட்டு வந்துருங்க, நீங்க எங்க தயவு செஞ்சு மாஸ்க் எடுக்காதீங்கன்னாங்க. நாங்க அப்படியே மாஸ்கோட போனோம். அந்த கரஸ்பாண்டன்ட் ரூம் கிட்ட ஒரு இருபது நிமிஷமா வெயிட் பண்றோம்.
ம்
இந்த இஸ்கான் டிவோட்டிஸ் கூட்டு வந்த இஸ்கான் ப- பக்தர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கிட்ட வந்து சொல்றாங்களா, மேடம் வந்து முஸ்லீம் சேதி வந்திருந்தது, அதனால இட விட முடியாது, அவங்க ஹிந்துவன் ப்ரூவ் பண்ண சொல்லுங்க, அப்படின்னா விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
என்னடா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆச்சு சார் அப்படின்னு கேட்டதுக்கு, சார் நீங்க முஸ்லீம் அப்படின்ட்டு சொல்றாங்க, ஆஹ் நீங்க வந்து இந்து சர்டிபிகேட் காமிச்சா மட்டும்தான் கோவிலுக்குள்ள விடுவோம் அப்படின்றாங்க, இல்ல அந்த வேற லைன் இருக்குது அந்த லைன்ல போ சொல்றாங்க அப்படின்னா.
ம். ம்
அப்போ புரியல சார், நாங்க இந்துவா முஸ்லிமான்றது உங்களுக்கு பிரச்சனை இல்ல, நாங்க விஐபில போக கூடாதுன்றது உங்களுக்கு விஷயமா சொல்லுங்க. இல்லைங்க விஐபில போகணும்னா நீங்க இப்ப இந்து சர்டிபிகேட் காமிச்சே ஆகணும் அப்படின்னாரு. சார் கரெக்ட், இந்து சர்டிபிகேட் காமிக்கணும்ன்றீங்க, கரெக்ட், இது எங்க ரூல், ஓகே கோர்ட் வச்சிருக்குது சார், கரெக்ட்.
ம். ம்.
என்கிட்ட இப்ப இந்து சர்டிபிகேட் இல்ல, ஓகே, நீங்க போன் பர்மிஷன் கொடுத்திருக்கீங்கன்னா நான் வந்து மேரேஜ் சர்டிபிகேட் காமிக்க முடியும் என்னால.
ம் ம். ம்
என்கிட்ட இப்ப பாக்கெட்ல ஆதார் இருக்குது காட்டுறேன், அதுல எங்க இருக்கும் காஸ்ட், அங்க இருக்கும் ஹிந்துவான்னு சொல்லிட்டுன்றாரு. சார் மேரேஜ் சர்டிபிகேட்ன்றது வந்து ஒரு சர்டிபிகேட் கிவன், அதாவது சொசைட்டி கொடுப்பாங்க, இந்துவா இருந்தா ஹிந்துல இருந்து, முஸ்லீமா இருந்தா முஸ்லீம்ல இருந்து, அதுல இருக்குமே, அதெல்லாம் நான் தெரிஞ்சு வச்சுக்கணுமா அப்படின்னாரு.
ம்
சார் அஹ் என்னோட மேரேஜ் இஸ்கான்ல நடந்தது, அதெல்லாம் நான் பாத்திருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களான்னாரு. சார் விடுங்க சார், இதெல்லாம் கூட விடுங்க சார், என்னோட ஆதார் வேண்டான்றீங்க, மேரேஜ் சர்டிபிகேட் வேணான்றீங்க, இதெல்லாம் கூட விடுங்க சார். இவங்க இஸ்கான் டெம்பிள் திருப்பாளையம் மதுரையில இருந்து வந்திருக்காங்க சார், இவங்க இஸ்கான் டிவோட்டிஸ் இன்னும் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க, அவங்க சேர்ந்து நான் வந்திருக்கேன், அப்போ நான் கண்டிப்பா ஹிந்துவா தானே ஆயிருக்கும், அதெல்லாம் நாங்க தெரியாதுங்க, நீங்க காமிச்சாதான் உள்ள போவீங்க அப்படின்றாரு.
ம் இல்ல உங்க குழந்தைங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கிருஷ்ணர் பேர் தானே வச்சிருக்கீங்க?
இங்க அது கூட மென்ஷன் பண்ணிருக்கீங்க. நாங்க வந்து என்னோட பையனை ப- ரெண்டு பேரும் வந்து கிருஷ்ணாதித்யாங்க, அதுல கிளியராவே நாங்க இந்துன்றது எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு அப்படின்னா அதுக்கு சொல்றாரு, உங்களை பத்தி நாங்க எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணுமா அப்படின்னாரு.
ம். ம்
சரி சார், என்னை பத்தி தெரிஞ்சு வச்சுக்க வேணாம், ஓகே, ஆனா இஸ்கான் டெம்பிள் சார், இது உங்க ஊர் சார், உங்க ஊர்ல இருந்து இஸ்கான் திருப்பாலில இருந்து வந்திருக்காங்க சார், அவங்க சொல்றாங்க சார், அவங்க கெஸ்டா இன்வைட் பண்ணிருக்காங்க, ஒரு ஒரு கெஸ்ட் வந்து முஸ்லீம் கெஸ்ட் இன்வைட் பண்ண மாட்டாங்க இல்லையா சார் இன்னைக்கு அப்படின்ட்டு சொல்றோம்.
ம். ம். ம்
ஆஹா எது எனக்கு வேணாங்க, நீங்க வந்து அப்படி இப்படி அப்படி இப்படின்ட்டு. நான் சொன்னேன் சார், நாங்க திருப்பதில கூட ஒரு பர்சன் கோவிலுக்குள்ள போகணும்னா ஐடி ப்ரூஃப் காமிக்கணும், ஓகே, அது ஆதார் அணி மட்டும் கிடையாது.
ம் ம்.
Aadhaar, PAN card, voter I D card, passport, driving licence, எது வேணாலும் ஒரு ப்ரூஃப் காமிச்சா போதும்.
ம் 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 ம்
அவங்க எவ்வளவு சேவை, எந்த சேவைக்கு போனாலும் கூட நீங்க மேரேஜ், நீங்க வந்து ஹிந்து சர்டிபிகேட் ஹிந்து சர்டிபிகேட் இன்னி வரைக்கும் எந்த கோவில்லையும் இனி வரைக்கும் ஒரு இன்னைக்கு நான் ஹிந்துவா போகும்போது நான் உரிமையா போறேன் எல்லா கோவிலுக்கும்.
ம் ம் ம்
நான் ஹிந்துவா தெரியல, யாருமே எனக்கு கேட்கல.
ம்
நான் ஈவன் திரு திருவண்ணாமலை என்பது சாரி திருப்பு திரு கேரளால கூட எவ்வளவு டெம்பிள்ஸ்க்கு போயிருந்தோம், எங்கேயுமே கேட்கல சார்.
ம்
நீங்க ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு மாதிரி இருக்குது அப்படின்னு. இல்ல சார் அது ரூல் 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 அப்படின்னு. சார் மேரேஜ் சர்டிபிகேட் காட்டுற ஆ எதுவுமே வேணாம், சிம்பிளா அது வந்து எப்படி எனக்கு ஏதோ ஒரு இன்டென்ஷனலா ஒரு ஏதோ ஒரு வேணும்னே சம்திங் அப்படின்ற
இல்லை, இப்போ அங்கே ஆக்சுவலாக உங்களுக்கு வேற ஏதாவது மோட்டிவ் என்னன்னா BJP ன்னு ஏதாவது ஐடியா இருக்கா? அதனால தான் அவங்க பண்ணுறாங்களா அந்த மாதிரி?
தெரியல எனக்கு அது. அப்புறம் வந்து அப்படியே வந்து ஒரு ஒரு லைக் இது ஒரு முன்னாடி ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த பக்தர்கள் அந்த இஸ்கான் டிவோட்டிஸ் கூட நடந்துருச்சு.
ஓகே.
அப்புறம் நாங்க போகும்போது எனக்கு கூட ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதே தான் நடந்துருச்சு.
ம்
அதுக்குள்ள வந்து எஸ்ஐ சார் வந்துட்டாரு.
ம் ம்
என்னப்பா அப்படின்னாரு. அவர் பக்கத்துல கூட்டு போயிட்டாரு.
ம்
என்னப்பா ஏதோ என்ன பேசினாரு என்னன்னு தெரியல. அப்படி அப்படியே அவர் அங்க பக்கமே போயிட்டாரு. அவர் வரல, மறுபடியும் இங்க டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தவர், ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தவர்.
ம்
அவர் வாங்க நான் கூட்டு போறேன்னு சொல்லி கூட்டு போறவங்க.
ம் ம்
அப்புறம் அவரோட அசிஸ்டன்ட் கத்துறாங்க. அவரு அவர் இவங்க அந்த நாலஞ்சு பேரே வந்து டோட்டலா அந்த அட்மாஸ்பியர் லைக் லிட்டரலி அங்க யார் வந்து அங்க V I P client somebody who are efficient prominent people வந்தா ரிசீவ் பண்ணி அவங்களுக்கு பண்ண வேண்டியது இருக்கிறாங்களோ அவங்களே மொத்தமா ரூடா ஒரு இது மாதிரி இருக்கிறாங்க.
ம் ம்
அப்புறம் அந்த எஸ்எஸ்ஆர் வந்து கூட்டு போய் ரெண்டு லேடி ஸ்டாஃப் வச்சு உள்ள கூட்டு போய் தரிசனம் எல்லாம் பண்ண வச்சு, சார் மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க.
ம்
சரி ஓகேன்னு வந்துட்டோம். அப்புறம் நாலஞ்சு பேர் அங்க இருக்கிறவங்களே நிறைய பேர் இருக்காங்க, மக்கள் எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல இங்க மட்டும் இல்ல, இங்க மட்டும் இல்ல. நீங்க இப்போ லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் பேக் வந்து அப்படிதான் வந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில்ல அதே மாதிரி ஏஜ்டு பர்சன்ஸ்க்கு இவங்கெல்லாம் வந்து ரொம்ப அசிங்கமா பேசுறது நிறைய நடந்துட்டு இருக்கு. இந்து கோயில் இந்த மாதிரி கோயில்கள்ல இந்த ஈஓ இந்த மாதிரிலாம் என்ன பண்றாங்கன்னா அசிங்கமான வார்த்தையில பேசுறது, நீ என்ன ஓசியில் இந்த பஸ்ல ஏறுற மாதிரி சொல்றானுங்களா, அந்த மாதிரி கோயிலுக்கு வந்து என்னமோ வந்து நம்ம பிச்சை சாப்பிட்ற மாதிரி கேக்குறாங்க.
ம் ஆமா ஆ எக்ஸாக்ட்லி. எனக்கு எனக்கு என்ன ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா, நாங்க வந்து வெயிட் பண்றதுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இந்த இந்துவாக அப்படின்னு ஜி நான் ஒரு விஷயம் கேக்குறேன்.
ம் ம்
நான் வந்து பத்து லட்சம் டொனேஷன் திருப்பதியில கொடுத்தாலும் கூட ஓகே
ம் ம்
அஞ்சு அஞ்சு மணி நேரம் தரிசனம் நாற்பது நிமிஷம் தான் ஆகும்.
ம்
நாற்பது நிமிஷமாவது நீங்க மறுபடியும் நின்னே ஆகணும்.
ம்
நீங்க வந்து நான் பத்து லட்சம் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிட்டு பாலாஜி முன்னாடியே போக முடியாது.
ம்
ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் கூட பத்தா கோடி கொடுத்தாலும் கூட கரெக்டா நிக்கிற விஷயமே கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இங்க கேள்வி அது கிடையாது சார்.
ம் ம்
நான் அதுவும் சொல்றேன் சார், உங்களுக்கு விஐபி பாஸ் கிடையாது, நீங்க நார்மல் லைன்ல போங்கன்னு சொன்னா நான் போயிடுவேன் சார். அது எனக்கு கவலை கிடையாது.
ம் நாளைக்கு சப்போஸ் வந்து இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் செலிபிரிட்டி வந்து நாளைக்கு கூட்டம் சேரிச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
ஓகே நான் சன்னிதான
எங்களுக்கு சொந்தமா வணக்கம்
இல்ல நான் அதான் கேட்டேன் இல்ல இல்ல இருங்க, நான் என்ன சொன்னேன் சார், நீங்க தரமாட்டேங்கிறன்றீங்க, நான் வந்து நியாயபத்தமா எல்லாமே வச்சிருக்கேன், நான் காமிக்கிறேன் கூடன்றீங்க, நீங்க போனும் விட மாட்டேங்கிற, உனக்கு அது என்ன வேணுமோ அதே கேக்குறீங்க, அது எனக்கு கேட்டு கிடையாது, நீங்க அங்க போங்கன்றீங்க.
ம் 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 ம்
சரி, எனக்கு அந்த லைன்ல போறது பிரச்சனையே கிடையாது, நான் போவேன், ஓகே.
ம் ம்
ஆனா கூட்டம் சேர்ந்துருச்சு, ஏதாவது பிரச்சனை ஆயிருந்துச்சுன்னா அது எனக்கு நான் பொறுப்பு கிடையாது,
ம் ம்
ஓகே, அது நீங்களே பார்க்க போங்க நீங்க அப்படின்னாரு. சார் நான் மறுபடியும் சொல்றேன், நான் போறதுக்கு கவலையே கிடையாது, நான் சன்னிதானத்துல நான் வந்து நான் போவேன், எனக்கு அது அதை பத்தி கவலையே கிடையாது.
ம் ம்
ஆனா நீங்க கேட்கிற விதம், நீங்க பேசுற விதம் ரொம்ப தப்பா இருக்குது. இது நாங்க கோவில்ல இருக்கோம், ஓகே, பஸ் ஸ்டாண்ட்லயோ ரயில்வே ஸ்டேஷன்லயோ எங்கேயாவது வந்து சண்டை போடுற மாதிரி கிடையாது இது.
ம் ம்
நீங்க அப்படி பேசுறீங்க, அதுதான் தப்பா இருக்குதாரு.
ம்
இல்லைங்க, நாங்க வந்து எங்க ரூலுங்க எப்படிங்க அப்படிங்க அதுங்க, ஆஹ் நீங்க எல்லாம் சொல்லுங்கெல்லாம் நான் தெரிஞ்சு வச்சுக்கணும்ல, ஆஹ் அப்படி இப்படி நீங்க கிறிஸ்டியனு முஸ்லீமு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
ம்
ம் ஆஹ் அங்க வந்து ஒரு லேடி மேடம் வந்திருந்தாங்க. அவருக்கு ஃபோன் பண்ணி, மேடம் நாங்க எனக்கு நீங்க விட்டுருங்க விட்டுருங்க நீங்க, ஆனா இவங்க பார்த்தா வந்து தப்பா வந்து என் மேல பழி போட்டு சொல்லிட்டாங்க.
ம்
இப்போ ஃபோன் பண்ணி கேக்குறாங்க, அந்த ஆபீசர் பேர் சொல்லுங்கன்னா, கலீம் சாரா காலிம் சாரா எந்த சாரு அப்படின்னு.
ம்
அப்போ என்ன மேடம் அவ்வளோ முஸ்லீம்ஸ் இருக்காங்களே நான் டெம்பிள் அட்மினிஸ்ட்ரேஷன்லான்னு கேட்டா, இல்ல இல்ல சார் விடுங்க சார் விடுங்க சார்ன்றான்.
அப்ப ஏதோ ஒரு மோட்டிவ்ல தான் பண்றாங்க.
அப்போ
இப்ப வரவங்கள வந்து இது பண்ணணும்.
இல்ல சார், இல்ல ஜி, இப்போ என்ன ஒரு விஷயம்னா, அப்போ அங்க போலீஸ்ல இருந்து எல்லா அட்மினிஸ்ட்ரேஷன் இந்து தானே இருக்கணும்.
ம்
அப்போ
ம் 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 ம்
அப்போ டெம்பிளுக்குள்ள முஸ்லீம் ஸ்டாஃப் இந்து ஸ்டாஃப் அப்படின்னு ஏன் போடுறீங்க நீங்க அப்போ? ஆனாலும் இன்னொரு விஷயங்க, நம்மளும் தர்காக்கு போறோம், ஓகே.
ம் ம் ம்
இப்போ நம்ம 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 இதுல கூட எவ்வளவு வந்து ஊர் சைடு எல்லாமே தர்காக்கு போய் தாவீது வாங்கி கட்டுவோம்.
ஆமாங்க, நம்மளும் இப்போ வந்து கோவம் தற்கொலை போறோம். இப்ப வேளாங்கண்ணி இது நம்ம ஆ, ஆ,
ஆமா, இல்ல அங்கெல்லாம் யாரும் சொல்லலையே நீங்க இந்து வரக்கூடாது தர்காக்குள்ளன்னு சொல்லி. நீங்க ஏன் இது புதுசா ட்ரெண்டா உருவாக்குறீங்க?
ம் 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 ம்
இப்போ உண்மையில நான் முஸ்லீமுங்க, அக்பர் என் பேரு. நான் டெம்பிளுக்கு இப்போ புராணத்திலே இருக்குது, சிவ டெம்பிள் கட்டி வச்சிருக்கிறவங்க முஸ்லிம்ஸ் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க.
ம். ஐயப்பன் கோயில் கட்டின ஐயப்பன் கோயில் கட்டினது யாருங்க? வாபர் இல்லையா?
ஆமா ஆமா.
ம்
சோ நீங்க இப்போ இது இது ஒரு இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் காஸ்ட் ரிலிஜனும் நீங்க அரவுட் பண்றீங்க. அட் the சேம் டைம் நீங்க வந்து ஒரு டிஸ்கிரிமினேஷன் ஆன் பேசிஸ் ஆஃப் இதுவும் பண்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
இது டோட்டலா வந்து மல்டி அஃபென்ஸ் மாதிரி ஆயிடுச்சு இது.
இப்ப மத பிரச்சனையை உருவாக்குறது இது போன்ற அறநிலையத்துறை கூடிய சில அதிகாரிகள் தான்.
ஆமா
நான் சொன்னேன் இல்லையா, காஞ்சிபுரத்துல அப்படிதான் இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு. இந்த ப- வரதராஜ பெருமாள் கோயில்ல இந்துக்கள் இப்ப நீங்க நீங்க மத மத்த மதத்துக்கான ம- ம- வரக்கூடாதுன்னா ஒண்ணும் கிடையாதுங்க, வரலாம், சாமி கும்பிடலாம்.
ஆமா
அதுக்குன்னு ஒரு வழிமுறை வச்சிருக்கான். இந்த இடத்து வரையும் நீங்க வரலாம். இப்ப நீங்க பழனி கோயிலுக்கு போனீங்கன்னா பழனி கோயில்ல கொடிமரம் வரையும் போகலாம் மத்த மதத்தினர்.
ஆ- ஆமா
அதுக்குள்ள போகணும் போகக்கூடாது. நீங்க இந்துக்களையே புறக்கணிக்கிறீங்கன்னா அப்ப இந்த கோயிலுக்குள்ள வராதீங்க, நீங்க வராதீங்கன்னு சொல்றதுக்கு இவங்க அதிகாரம் கிடையாது இந்த அதிகாரிகளுக்கு.
ஆமா. இல்ல, நாங்க என்ன சொல்றோம்னா, நான் ஓப்பனா கூட கேட்டேன், சார் உங்களுக்கு விஐபி பாஸ் தர முடியாது, நீங்க நார்மல் லைன்ல போங்கன்னு சொன்னா கூட நான் தாராளமா சந்தோஷமா போயிடுவேன்.
ம்
நீங்க ஹிந்துவா ஹிந்துவா நீங்க ஹிந்துவா ப்ரூவ் பண்ணுங்கன்றது வந்து ரொம்ப தப்பா இருக்குது.
ம்
அது
மேடம்க்கு அந்த வீடியோ கொஞ்சம் கொடுக்க சொல்லுங்க, கொஞ்சம் எனக்கு
ஆ நான் உங்களுக்கு அனுப்புறேன்.
கொடுங்க,
ம் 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 ஓகே, நான் உங்களுக்கு அனுப்புறேங்க.
உடனே அனுப்புங்க.
ஆ இப்போ அனுப்புறேன். ஆ okay.
Okay okay okay.